வணக்கம் நண்பா. நன்றாக யோசித்து முடிவெடுத்தால் அது தவறாகப் போவதில்லை, துன்பம் சேருவதும் இல்லை. அவசரப்பட்டு எடுக்கும் முடிவுகளே தவறாகப் போகிறது, உங்களை துன்பத்தில் ஆழ்த்துகிறது. எனவே முக்கியமான முடிவுகளை அவசரப்பட்டு எடுக்காமல் நிதானமாகவும் தெளிவாகவும் எடுக்க பழகுங்கள். வாழ்க்கை சிறப்பாக மாறும். பேசுவதற்கு முன் யோசித்து பேச வேண்டும். பேசிய பின்பு அதை மீண்டும் பெற முடியாது. பேச்சில் கவனம் தேவை. தினந்தோறும் உனக்கு நீயே ஊக்கம் கொடுத்துக்கொள். அதற்காக வேறு யாரையும் எதிர்பார்க்காதே. நீ உன் மனதில் நினைத்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். முடியும் என்று நினைத்தால் அனைத்தும் சாத்தியமே. ஒரு சிறந்த விஷயத்தை பெறுவதற்கு முன் நாம் பல கஷ்டங்களை அனுபவிக்கத்தான் வாக வேண்டும். அதுவே இயற்கை. அந்த கடினமான சூழ்நிலைகளை தாங்கிக் கொண்டு நாம் கடந்தால்தான் இனிமையான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். எனவே பொறுமையுடன் போராடப் பழகு. வாழ்க்கை சிறப்பாக மாறும். மற்றவர்களிடம் நாம் எதிர்பார்ப்புகளை வளர்த்துக் கொள்ளும் போது அது நமக்கு பல நேரம் ஏமாற்றத்தையே தருகிறது. அற்புதமான வாழ்வை வாழ வேண்டும் என்றால் கடமையை செய்துவிட்டு பலனை எதிர்பார்க்க கூடாது. பலன் தன்னால் வந்து சேரும். கடமையை செய்யும் மனிதன் வாழ்க்கையில் சாதிக்கிறான். கடமைக்கு செய்யும் மனிதன் தன் வாழ்க்கையில் தோற்கிறான். நீங்கள் யாருக்கு எதை செய்தாலும் இருமடங்காக அது உங்களுக்கே திரும்பி வரும். நல்லது செய்தால் நன்மையும், தீயது செய்தால் தீமையும் உங்களை வந்தடையும். எனவே மற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த நன்மையை செய்யுங்கள். வாழ்க்கை சிறப்பாக மாறும். ஒரு பிரச்சனை நடக்கிறது, அதில் உங்கள் மீது தவறு என்றால் அடுத்தவர் மீது கோபப்படாதே, மற்றவர்களை காரணம் கூறாதே. அது பிரச்சனையை மேலும் தீவிரமாக்கிவிடும். உன் மீது உள்ள தவறுகளை திருத்திக் கொண்டு செயல்பட்டால் அந்த பிரச்சனை காணாமல் போகும். நிம்மதியான வாழ்க்கை உண்டாகும். பிறர் செய்யும் தவறுகளை மன்னிக்க பழகுங்கள். அந்த மன்னிப்பு உங்கள் மனதில் அவர்கள் மீது உள்ள வெறுப்புணர்வை அகற்றி உங்களுக்கு நிம்மதியை தரும். கோபம் என்பது எதிரி செய்யும் தவறுக்காக உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை. அவர்களை மன்னிப்பது என்பது உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் பரிசு. அவமானம் என்பது ஒரு கோழையை முடங்கி கிடக்க செய்யும். ஆனால் ஒரு வீரனையோ வாழ்ந்து காட்ட வைக்கும். நீ கோழையாக வாழப்போகிறாயா அல்லது வீரனாக மாறப்போகிறாயா என்ற முடிவு உங்கள் கைகளில் தான் உள்ளது. மற்றவர்களுடன் ஆணவமாக நடந்து கொள்ளாதீர்கள். அது உங்கள் வாழ்க்கையை அழித்துவிடும். மற்றவர்களுடன் அன்பாக பழகுங்கள். அது உங்கள் வாழ்க்கையை இனிமையாக மாற்றும். வீழ்வது உங்களுக்கு வேதனையை தந்தாலும் துணிவுடனும் மன உறுதியுடனும் மீண்டும் எழுந்து போராடினால் சாதனை புரியலாம். உன்னை ஏளனமாக நினைக்கும் மனிதர்களே உன்னை சாதிக்க தூண்டுகிறார்கள். நாம் இங்கு பிறக்கும் போதே நமக்கு இறப்பு ஒரு நாள் நிகழப்போகிறது என்று தெரிந்தே பிறக்கிறோம். நாம் இந்த பூமியில் சில வருடங்கள் மட்டுமே வாழப்போகிறோம். அதை ஏன் கோபத்திலும் வெறுப்புணர்விலும் சுழன்று நமது வாழ்க்கையின் பொன்னான நேரத்தை வீணாக்க வேண்டும்? மகிழ்ச்சியாக வாழப் பழகுங்கள். நடப்பதை உன்னால் மாற்ற முடியாவிட்டாலும் நீ உன் மனதில் நினைப்பதை மாற்றினால் நடப்பவைகளை எளிதாக கையாள முடியும். நல்ல எண்ணங்களை உருவாக்குங்கள். வாழ்க்கை இன்பம் நிறைந்ததாக மாறும். புத்திசாலிகள் அவமானத்தை தங்கள் வெற்றி வாழ்க்கையின் அடித்தளமாக மாற்றுகிறார்கள். முட்டாள்களோ அவமானத்தை தடைகளாக பார்க்கிறார்கள்.
அவமானத்தை உன்னை செலுத்தும் உந்து சக்தியாக மாற்றினால் வாழ்வில் உச்சத்தை தொடலாம், வெற்றியாளராக மாறலாம். நினைப்பது நடக்கவில்லை என்றால் வருத்தத்தில் கிடைத்ததை அனுபவிக்காமல் போகாதீர்கள். உங்களிடம் இருப்பதை முதலில் உணர்ந்து அதை அனுபவிக்கத் தொடங்குங்கள். உன்னை நீயே செயல்படுத்த வேண்டும். எப்பொழுதும் மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடாது. அது உன் சுதந்திரத்தை பறித்துவிடும். தன்னிச்சையாக உன் முடிவுகளை நீயே எடுக்கும் போது, அதை செயல்படுத்தும் போது நீ ஒரு சுதந்திர மனிதனாக வாழ முடியும். அதற்கு எதையும் எதிர்கொள்ளும் மனநிலையை வளர்த்துக் கொள்ளுங்கள். உன்னை ஏமாற்றிய மனிதனை பழிவாங்க நினைக்காதே. அவர்களிடம் ஒன்றை மட்டும் கூறிவிடு, இன்று நீ என்னை ஏமாற்றினாய், நாளை உன்னை ஏமாற்ற ஒருவன் இருப்பான் என்று. ஏமாற்றியவர் மீது பழி உணர்வை சுமந்து செல்லாதீர்கள். அதை காலத்திடம் விட்டுவிடுங்கள். மற்றவர்கள் உங்களிடம் வந்து நடிப்பதை உங்களால் தடுக்க முடியாது. அதை நம்புவதை உங்களால் நிறுத்த முடியும். பிறர் கூறுவதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாதீர்கள். உங்கள் அறிவை கொண்டு ஆராய்ந்து உங்கள் மனதிற்கு சரி என்று பட்ட பிறகே அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.